Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் முப்பத்தி இரண்டில் லூக்கா பத்தாம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட பட்டணம் எது? Option A Capernaum, option B Jericho, option C Bethsaida, option D Sidon. சரியான விடை ஆப்ஷன் ஏ கப்பர்நகூம். வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. தமக்கு முன்னே போகும்படி இயேசு எத்தனை பேரை நியமித்தார்? ஆப்ஷன் ஏ பன்னிரண்டு, ஆப்ஷன் பி இருபது, ஆப்ஷன் சி பதினைந்து, ஆப்ஷன் டி எழுபது. சரியான விடை ஆப்ஷன் டி எழுபது. வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. கள்ளர் கையில் அகப்பட்டவனுக்கு பிறனாயிருந்தவன் யார்? ஆப்ஷன் ஏ லேவியன், ஆப்ஷன் பி சமாரியன், ஆப்ஷன் சி ஆசாரியன், ஆப்ஷன் டி சாஸ்திரி. சரியான விடை ஆப்ஷன் பி சமாரியன். வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் வரை. கேள்வி எண் நான்கு. இயேசுவை சோதிக்கும்படி எழுந்தது யார்? ஆப்ஷன் ஏ பிரதான ஆசாரியன், ஆப்ஷன் பி பிலிப்பு, ஆப்ஷன் சி நியாயசாஸ்திரி, ஆப்ஷன் டி ஏரோது. சரியான விடை ஆப்ஷன் சி நியாயசாஸ்திரி. வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. ஒரு மனுஷன் எங்கிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான்? Option A Jerusalem, option B Bethania, option C Galilee, option D Capernaum. சரியான விடை ஆப்ஷன் ஏ எருசலேம். வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் ஆறு. டேஸ் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று இயேசு தாம் நியமித்த எழுபது பேரிடம் கூறினார். ஆப்ஷன் ஏ சர்ப்பம், ஆப்ஷன் பி தேள்கள், ஆப்ஷன் சி ஒன்றும், ஆப்ஷன் டி எதுவும்.
சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்றும். வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் ஏழு. இயேசுவை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்ட ஸ்திரீ யார்? ஆப்ஷன் ஏ மார்த்தாள், ஆப்ஷன் பி மரியாள், ஆப்ஷன் சி அன்னாள், ஆப்ஷன் டி மகதலேனா மரியாள். சரியான விடை ஆப்ஷன் ஏ மார்த்தாள். வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. நிதானமாய் உத்தரவு சொன்னாய் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு நிக்கோதேமுவிடம், ஆப்ஷன் பி இயேசு யோவானிடம், ஆப்ஷன் சி இயேசு நியாயசாஸ்திரியிடம், ஆப்ஷன் டி இயேசு பேதுருவிடம். சரியான விடை ஆப்ஷன் சி இயேசு நியாயசாஸ்திரியிடம். வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் ஒன்பது. சாத்தான் எதை போல வானத்திலிருந்து விழுந்தான்? ஆப்ஷன் ஏ சூரியன், ஆப்ஷன் பி மின்னல், ஆப்ஷன் சி பறவை, ஆப்ஷன் டி நட்சத்திரம். சரியான விடை ஆப்ஷன் பி மின்னல். வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் பத்து. சமாரியன் சத்திரத்தான் கையில் கொடுத்தது என்ன? ஆப்ஷன் ஏ திராட்சரசம், ஆப்ஷன் பி தைலம், ஆப்ஷன் சி எண்ணெய், ஆப்ஷன் டி பணம். சரியான விடை ஆப்ஷன் டி பணம். வசன இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.